வணக்கம் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகை அருகே தாய் மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த காமுகன் சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் கைது தப்பி ஓடி வழுக்கி விழுந்ததில் கை கால் எலும்பு முறிவு நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே தெற்கு பொய்கை நல்லூரில் சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணும் பதினாறு வயது மதிக்கத்தக்க மகளும் தனியாக வசித்து வந்துள்ளனர் கணவர் இரண்டு வருடங்களுக்கு முன் இறந்த நிலையில் இரவு தாய் மாவு அரைக்க வழியில் சென்று விட்டார் நள்ளிரவு சுமார் பதினோரு மணி அளவில் சிறுமி வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்துள்ளார் அப்போது மர்மநபர் ஒருவர் சிறுமியின் அருகில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார் உடனே சத்தம் போட்டுள்ளார் அந்த மர்ம நபர் அவரை தள்ளிவிட்டு தப்பி சென்று விட்டார் இதனால் சிறுமிக்கு காயம் ஏற்பட்டுள்ளது உடனே சுதாரித்து கொண்ட அந்த சிறுமி கொல்லைப்புறம் வழியாக வெளியில் ஓடிச் சென்று தனது உறவினர் வீட்டில் தஞ்சமடைந்துள்ளார் சத்தம் கேட்டு வெளியில் வந்து பார்த்த உறவினர்களிடம் நடந்த சம்பவத்தை பற்றி கூறி தன் தாயை காணவில்லை என்று கூறியுள்ளார் உடனே உறவினர்கள் தேடி பார்த்தபோது வீட்டின் புறத்தல் பாவடையுடன் உடம்பில் கண் காது மார்பு நெற்றி உள்ளிட்ட இடங்களில் இரத்த காயங்களுடன் அந்த பெண் மயங்கிய நிலையில் கிடந்துள்ளார் உடனே அருகில் இருந்தவர்கள் தாய் மகள் இருவரையும் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் நாகை உரத்தூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர் இதுகுறித்து புகாரின் பேரில் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் வேளாங்கண்ணி போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர் தகவல் அறிந்து காவல்துறை கண்காணிப்பாளர் ஹர் சிங் உத்தரவின் பேரில் கூடுதல் போலீஸ் சூப்பர்டன்ட் மகேஸ்வரி தலைமையில் மூன்று தனிப்படை அமைத்து அந்த மர்ம நபரை தேடி வருகின்றனர் இந்த நிலையில் நேற்று இரவு கருவேலங்கடை அருகே சுற்றித் திரிந்த காரைக்கால் மேட்டு பகுதியைச் சேர்ந்த முத்துக்குமார் தனிப்படை போலீசார் பிடிக்கும்போது தப்பி ஓடி வழுக்கி விழுந்ததில் கா கை முறிவு ஏற்பட்டு அவரை மீட்டு ஒரத்தொரு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் தமிழ் டிவி நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் நாகை விஜய் நன்றி ഓടുന്നു പിന്നടിയ